ஒரு வரலாற்று ஆசிரியரைப் போலவும் ஒரு தமிழ் ஆசிரியரைப் போலவும் ஒரு ஆசானைப் போலவும் எங்களுக்கெல்லாம் தகப்பனைப் போலவும் மொத்தத்தில் ஒரு தமிழனாய் பேசி அமர்ந்திருக்கிற வைரமுத்து ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஐயா வைரமுத்து ஐயா உடைய பக்குவத்தின் அடிப்படையில் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்தை நான் பணிவோடு கேட்கிறேன். உங்களுடைய அனுபவத்திற்கும் பக்குவத்திற்கும் நீங்கள் நிச்சயமாக பணிவோடு கேட்க வேண்டும். ஆனால் நாங்கள் இனிமேல் பணிவோடு யார்கிட்டையும் கேட்குறதா இல்லை, அடித்து தான் கேட்போம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம் இனிமேல். அவர் சொன்னார் மேடையில், ஒலிபெருக்கின் முன்னால் பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த முடிவு எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேல் இந்த வாழ்க்கை என்பது இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உண்மையாக வாழணும்னு முடிவெடுத்துருக்கோம். அதை போராடித்தான் பெறணும்னு சொன்னால் போராடியும் பெறுவோம். ஏன் நான் உச்சநீதிமன்ற நீதிபதிகிட்ட பணிவோடு கேட்கலன்னா, அவர் எங்ககிட்ட கனிவோடு நடந்துக்கிறல, அதனால் நான் அவர்கிட்ட பணிவோடு கேட்க முடியாது. ரொம்ப ஏளனமாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து மாடு பிடிக்கிறீங்களே, வேணா சிங்கத்தோட விளையாடி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கேலிக்கு சொல்லியிருக்கலாம், நாங்கள் உனக்கு வரலாற்றை சொல்ல ஆசைப்படுகிறேன் அந்த நீதிபதி அவர்களுக்கு. நாங்கள் புலிக்கொடி கட்டி வாழ்ந்தவர்கள் இந்த தமிழர்கள். தன்னுடைய சொந்த மடியில் உயிரோடு உள்ள ஒரு புலியை தடவி கொடுத்து வாழ்ந்தவன் என்னுடைய ஈழத்தலைவர் prabakaran அவர்கள். அதனால் puli singam அப்படின்றா எங்களுக்கு எல்லாமே நீங்கள் மட்டும் அனுமதி கொடு, காட்டுக்குள்ளே போகிறோம், பிடிக்கிறோம், எடுத்துகிட்டு வர்றோம், ஒரு வருஷம் கழித்து வந்து பாரு, நாங்கள் நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே காரில் ஏற்றிட்டு வருவோம் அதை. அதனால் இந்த ஏளன பேச்சு பேசக்கூடிய அது எந்த அதிகார வர்க்கத்திடமும் இனிமேல் எங்களிடம் எங்களை பொறுத்த மட்டும் பணிவு என்பதே கிடையாது. தமிழன் இனிமேல் துணிவை மட்டுமே துணையாக கொண்டு தன்னுடைய வாழ்நாள் நடைபெற வேண்டும் என்று ஐயா சொன்னாங்க. இந்த விழாவில் நான் வந்து எனக்கு பல நேரங்களில் நான் ஐயான்ற வார்த்தையை யாருக்கும் உபயோகப்படுத்துறதில்லை, சார்னு தான் கூப்பிடுவேன். அவரே ஃபோனில் சார்னு தான் பேசுவேன். ஆனாலும் கூச்சமாக இருக்குது அவரை சார்னு சொல்லும்போது. ஏன்னா தமிழ் தமிழோடு பேசும்பொழுது எப்படி சார்னு அழைக்க முடியும் அப்படின்னு. இந்த மேடையில் நீங்கள் பேசணுன்றதுக்கு தான் இப்படி ஒரு விழாவே. இந்த விழா இப்படித்தான் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அது அப்படித்தான் நடந்திருக்கு. ஒரு படத்தோட ஆரம்ப விழாவில் இயக்குனரை பற்றி புகழ்வதோ அல்லது அதனுடைய கதாநாயகனை பற்றி புகழ்வதோ அது மரபாக இருந்தது. இங்கே தமிழ் புகழப்பட்டிருக்கிறது. இதுதான் நான் எதிர்பார்த்தது. இப்படித்தான் ஒரு விழா நான் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது இனிதே நடந்தேறி இருக்கிறது. வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.